கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மார்ச் மாதம் நான்காம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை ஏசாயா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். ஒடுக்கப்பட்டோர் மீண்டும் ஆண்டவரில் மகிழ்ச்சி பெறுவர். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் ஏற்ற இறக்கம் எப்பொழுதும் இருந்து கொண்டுதான் இருக்கும். மகிழ்ச்சியும் துன்பமும் மாறி மாறி வந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் எப்பொழுதும் நாம் கடவுளுக்குள் சமாதானமாக இருக்கிறோமா, நாம் கடவுளுக்குள் ஆனந்தமாய் மகிழ்ச்சியாய் இருக்கிறோமா என்பதுதான் முக்கியமான காரியமாய் இருக்கிறது. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒடுக்கப்பட்டோர் மீண்டும் ஆண்டவரில் மகிழ்ச்சி பெறுவர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்படியானால் ஒரு சமயம் அவர்கள் மகிழ்ச்சியாகத்தான் இருந்தார்கள், மீண்டும் ஏதோ ஒரு காரணத்தினாலே ஒடுக்கப்பட்டார்கள். இப்பொழுது அந்த ஒடுக்கப்பட்டோரின் ஜெபத்தை கேட்டு நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர்களை தூக்கி எடுத்து மீண்டுமாக மகிழ்ச்சியிலே நிறுத்தப் போகிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இதே போலத்தான் நாம் ஒடுக்கப்பட்ட நிலையில் நின்று கொண்டிருக்கும் பொழுது, தாழ்த்தப்பட்ட நிலையில் நின்று கொண்டிருக்கும் பொழுது கடவுளை நோக்கி நாம் மன்றாடினால் உண்மையான உள்ளத்தோடு நம்மை தாழ்த்தி அவருடைய பாதத்திலே அர்ப்பணித்து நாம் விண்ணப்பித்தோம் என்றால் அந்த விண்ணப்பத்திற்கு நிச்சயமாகவே கடவுள் பதில் கொடுத்து நம்மை மீண்டுமாக நல்வழிக்கு, மகிழ்ச்சியான பாதைக்கு நம்மை நடத்தி செல்வார். கடவுளுடைய கரம் எப்பொழுதும் நம்மோடு இருந்து நம்மை சமாதானத்தோடு வழி நடத்தும். ஆமேன். இது நாள் வரை ஏதோ ஒரு காரியத்திலே நீங்கள் ஒடுக்கப்பட்டிருந்தீர்களா? இன்று இந்த வார்த்தையை, வாக்குறுதியை நீங்கள் சொல்லி ஜெபியுங்கள், விசுவாச அறிக்கை செய்யுங்கள். இந்த வாக்கின் படியாகவே உங்களுடைய எல்லா நிலையையும் மகிழ்ச்சியாக கடவுள் இன்றே மாற்றி போடுவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட நிறைவாக்கின்படியாகவே இது நாள் வரை எந்த விஷயத்திலே நாங்கள் ஒடுக்கப்பட்டிருந்தோமோ அந்த எல்லா விஷயங்களையும் இன்று தகப்பன் மாற்றி போட்டு எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் மகிழ்ச்சியால் நிரப்பப் போகிறீர். அதற்காக உமக்கு கோடி கோடி நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மகிழ்ச்சியை, ஒரு திருப்பத்தை கடவுள் கொடுத்து விட்டார். ஆகவே பழையன கழிந்தன, புதியன புகுந்தன என்ற விசுவாசத்தோடு இந்த நாளை தொடங்குங்கள். கடவுள் உங்களுடைய ஒவ்வொரு நிகழ்வையும் மகிழ்ச்சியாக மாற்றிவிட்டார். ஆமேன். God bless you.